ஒரு சூப்பர் ஸ்டாரின் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு பேச்சு. அந்த ஒரு சந்திப்பால் மட்டும் அவருடைய வாழ்க்கை முழுவதும் மாறி போயிருச்சு. வாழ்க்கையில் ஒரு ஹீரோயின் மட்டும் இல்லை, ஒரு ரியல் லைஃப் ஹீரோயின் வந்தாங்க. இந்த கதை ரஜினிக்கு உண்மையில் தில்லு இல்லை, லவ் முல்லு. நம்ம காலிவுட்டோட 80கள் காலம் அது ஒரு காலத்தும் நட்சத்திரங்கள் லைட் போல பளீச்சென்று வெடிக்கையாக இருந்தது. அப்படி இல்லை, ரஜினி ஒரு ஆக்ஷன் கிங் மாதிரி ரூல் பண்ணுறார். அந்த காலத்தில் தில்லு முல்லு மாதிரி ஒரு க்ளீன் ஹிலேரியஸ் காமெடி ரஜினியோட இமேஜே டோட்டலி வேற மாதிரி பண்ணிச்சு. அந்த ஷூட்டிங் டேக்கும் இயக்குனர் கே பாலசந்தர் ஓடா வேலை நேரம்தான். அதுக்குள்ள எத்திராஜ் காலேஜில் இருந்து ஒரு காலேஜ் பொண்ணு வந்தாங்க. ஒரு மேகசின்க்கா ஒரு இன்டர்வியூ வேணும். பேர் லாத்தா ரங்கச்சரி. Soft tone. அவங்க கால்மாவும் டிக்னிஃபைடாகவும் கொஸ்டின்ஸ் கேட்குறதுல ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருந்ததாம். ரஜினி ஒரு மணி நேரத்துக்கு ஃபுல் அட்டென்ஷன் கொடுத்து பேசினராம். எதாச்சு தான். அந்த இன்டர்வியூ முடிஞ்சதும் ரஜினி கேட்டாராம், நீங்கள் இன்னும் காலேஜில் தானா இருக்கீங்க? அந்த சந்திப்பு ஒரு இன்டர்வியூக்காக தான் ஆரம்பித்ததும் இருவருக்கும் மேலே மேலே ரெஸ்பெக்ட் கிளம்புது. லாத்தாவை பார்த்து ராஜினி சொல்லறாராம், நீங்கள் மிகவும் இனியவங்க போல தெரியுதே. வீக் கழிச்சு ரஜினி அவங்க அம்மா விட சொல்கிறாராம், ஆமாம் அம்மா, அவங்க நல்லவங்க போல தெரிகிறாங்க, ஏதாவது பேசணும்னு தோணுது. இரண்டு பேரும் நிதானமாக பேசிக்கொண்டும் பாண்டை டெவலப் பண்ணிக்கிட்டாங்க. ரஜினி என்றாலே மாஸ் பவர். ஆனால் காதல் வந்ததும் அவரும் நர்வஸ் தான். லாத்தாவை பெற்றோர் கன்சர்வேட்டிவ் ஃபேமிலி. ஸோ ரஜினி ஜென்டில்மேனாக அதை ரெஸ்பெக்ட் பண்ணாராம். ஏதாவது பேசுவாரா மட்டும் இமோஷ்னலி. ஒரு நாள் ரஜினி முடிவெடுக்கிறாரு. ஃபோன் எடுத்துக்கிட்டு லாத்தாவை சொல்கிறாராம், நான் உங்களை வீட்டுக்கு வந்து பேசலாமா? லாத்தா தயங்குகிறாங்க. ஆனால் இவரோ சின்சரிட்டிக்கே சொந்தக்கார. அந்த சந்திப்பு சரியானதும் சமயமானதும் ராஜினி அதை வின் பண்ணிட்டாரு. Not as a super star, but as a simple respectful human being. Happy voice. 26 பிப்ரவரி 1981 இன்னொரு சினிமா வரலாற்று நாள். ரஜினி லதா கல்யாணம். பப்ளிக்குக்கு அது கிளாமர் ஷாக். நியூஸ் ஹெட்லைன் வச்சே எழுதுனாங்க, Rajini marries college girl interviewer. இந்த முழுக்குளிச்சு கதை எல்லாமே ஒரே ஒரு பாண்டிங்கில் ஆரம்பிச்சது, தில்லு முல்லு ஷூட்டிங் ஸ்பாட்டில். அந்த மூவி ரஜினிக்கு இமேஜ் பிரேக் த்ரூ கொடுத்ததுன்னா அந்த செட்டியுமே ஒரு பர்சனல் பிரேக் த்ரூவுக்கு காரணம். Perspective shift.
இன்று டெக்கேட்ஸ் கழிந்தாலும் லதா ரஜினிகாந்த்னு சொன்னால் அது ஒரு மாடல் கம்பேனியன்ஷிப். ப்ரைவேட்டான அவர் வாழ்க்கையில் அவங்க ஸ்ட்ராங்கஸ்ட் பில்லர் அவங்க தான். போயட்டிக் டோன். ஒரு சீன், ஒரு சான்ஸ், ஒரு ஹார்ட் டச்சிங் என்கவுண்டர், ஒரு சூப்பர் ஸ்டார் பேரில் ஆரம்பமான லவ் ஸ்டோரி. அந்த ஒரு இன்டர்வியூ தான் இன்று முழு காதல் திரைப்படமாக மாறி இருக்குது. புரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லை, ரஜினி காஃபி பட்டனை தான். ஆனாலும் ரியல் லைஃப்பில் காஃபி இல்லாத லவ் ஸ்டோரி எடுத்தார். நம்பிக்கையாக இருங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் தில்லு முல்லு காதல் சப்தம் கேட்டால் கூட அது காதலின் தீபாவளி தான்.